Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம என்னென்ன செடிகள் பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலவையான மூலிகைகள். இது வந்து டீ ட்ரீ, இது இலப்பிரண்டை, அப்புறம் பசலை, முறிகுட்டி. இந்த முறிகுட்டிலாம் பார்த்திங்கன்னா தாமிரச்சத்து அவ்வளோ நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது அடுக்கு செம்பருத்தி, சிகப்பு மருதாணி, சில்வர் டஸ்ட்டு, அப்புறம் வந்து இது மாசி பச்சை, அருமையான வாசனை உள்ளது. இது வந்து 60ஆம் பச்சை, அப்புறம் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரம்ப பிளான்ட்டு, அதுக்கப்புறம் ரோஸ்மெரி, மறிக்கொழுந்து, இது வந்து இலப்பரண்டை, துளசி, அப்புறம் இது வந்து இது எல்லாமே வெள்ளை தூதுவளை, அப்புறம் கோவக்காய். அந்த கவர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இலைங்க இதாக இருக்குதுன்ட்டு, அது வந்து கோவக்காய் கொடியாக இருக்கிறதுனால இலையும் ரொம்ப சாஃப்ட்டுங்கிறதுனால கவர் பண்ணிடுறது. இதுவும் வந்து இது வந்து எப்படி பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள், கீழே கவர் போட்டு அந்த ஈரம் காயாத மாதிரி. ஏன்னா புதுசாக வர்றவங்க வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க, ஏங்க கொரியரில் அனுப்பிச்சாலாம் தாங்குங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காகவே இந்த வீடியோ ஒன்று போட வேண்டியதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இது ஒருத்தருக்கு நிலவேம்பு, அப்புறம் வந்து அலமாண்டா பிங்க்கு, சிகப்பு மருதாணி, இதுவும் வந்து வெள்ளை தூதுவளை. அப்புறம் இது வந்து ஒருத்தர் கர்நாடகாவிலேருந்து கேட்டிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமே மல்லி வெரைட்டிஸ். நம்ம மதுரை மல்லி, அப்புறம் 5 அடுக்கு மல்லி, 10 அடுக்கு மல்லி, ராஜமல்லி, 2 அடுக்கு மல்லி, என்னென்ன மல்லி வெரைட்டிஸ் இருக்கோ அவ்வளோ மல்லி வெரைட்டிஸும் கேட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி இதெல்லாமே கோக்கா. இது எல்லாமே இன்றைக்கி நம்ம பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஆர்டர்ஸ் எடுக்கலை. இன்றைக்கி நம்ம 2-3 பேர் தான் பேக் பண்ணுறோங்கிறனால ஆர்டர்ஸ் பெண்டிங் போட்டாச்சு நாளைக்கு அனுப்புறதுக்கு. இப்போ இதெல்லாம் இன்றைக்கி நம்ம அனுப்புகிறோம். நீங்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். ஓ சரியாக வந்துடும் போல். புதுசாக பார்க்குறவங்களுக்கு, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, தெரியும் எல்லாமே நம்ம எப்படி அனுப்புவோம் அப்படின்னு. அதனால் தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்லாகில் பிளான்ஸ் ஆட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா டெய்லியும் ஒரு 10 பிளான்ட்டு தான் என்னால் ஆட் பண்ண முடியுது, அவ்வளோதான் நேரம் இருக்குது. அதனால் இருக்கிறத ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அதுலேயும் கூட பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.